வணக்கம், த டீப் டைவ்க்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான புத்தகத்தை கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
ஆமா.
பிரையன் மற்றும் டெபோரா ஷால்ஸ்வர்த் எழுதின Evolution, a very short introduction.
நல்ல புத்தகம்.
பரிணாமம் பத்தி பேசுது. இது வெறும் தியரியா இல்ல நிஜமாவே நம்மள சுத்தி நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயமா? இந்த புத்தகம் அதுக்கு என்ன பதில் சொல்லுது, என்னென்ன ஆதாரங்களை காட்டுதுன்னு பார்க்கலாம்.
நிச்சயமா. இந்த வெரி ஷார்ட் இன்ட்ரோடக்ஷன்ஸ் வரிசையே அதுக்கு தான். அதாவது பெரிய சிக்கலான விஷயங்களை கூட அந்த துறை நிபுணர்கள் மூலமா ரொம்ப சுருக்கமா, ஆனா அதோட சாரம் குறையாம சொல்றது.
ஆமா.
இந்த சார்ல்ஸ்வர்த் புத்தகம் வந்து பரிணாமத்தோட அடிப்படைகள், அது ஏன் மொத்த உயிரியலுக்கே ஒரு மையப்புள்ளியா இருக்கு, அதுக்கான ஆதாரங்கள், ஏன் சில சமயம் புரிஞ்சுக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கிற சில விஷயங்களையும் கூட நேரடியாவே பேசுது.
ரொம்ப சரி. அப்போ இந்த புத்தகத்தோட பார்வை வழியா பரிணாம உலகத்துக்குள்ள ஒரு பயணம் போவோம் வாங்க. இது எப்படி இந்த பெரிய தலைப்பை அணுகுது, அதோட முக்கிய வாதங்கள் என்னன்னு அலசுவோம். நம்ம நோக்கம் இந்த புத்தகத்தோட அறிவை உங்களுக்கு கடத்துறது, அதுல இருக்கிற முக்கிய விஷயங்களை புரிஞ்சுக்கிறது தான்.
கரெக்ட். முதல் அத்தியாயம் எப்படி ஆரம்பிக்குது? நேரா டார்வினுக்கு போயிடுதா?
இல்ல இல்ல, அதுக்கு முன்னாடி இருந்தே ஆரம்பிக்குது. கடந்த ஒரு 500 வருஷத்துல அறிவியல் பார்வை எப்படி உருவாச்சுன்னு ஒரு சின்ன அறிமுகம் கொடுக்குது.
ஓ சரி. முன்னாடிலாம் மதமோ இல்ல அரசாங்கமோ சொல்றது தான் உண்மை அப்படின்னு ஒரு நிலைமை இருந்துச்சு இல்லையா?
ஆமா ஆமா.
அது மாறி எப்படி நாம கவனிப்பு மூலமாவும் அப்புறம் பரிசோதனை மூலமாவும் பிரபஞ்சம், பூமி, உயிரினங்களோட தோற்றம் இதையெல்லாம் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சோன்னே கோடிட்டு காட்டுது. இது வந்து ஒரு நல்ல பின்னணி.
ஆமா, அந்த அறிவியல் பார்வை மாற்றம் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் டார்வினுக்கு வருதா புத்தகம்?
ஆமா. அதுக்கப்புறம் டார்வினோட மைய கருத்து, அதாவது மாற்றத்துடன் கூடிய வம்சாவளி. உயிரினங்கள் காலப்போக்குல மாறிக்கிட்டே வருது, ஆனா எல்லாமே ஒரு பொதுவான மூதாதையர்ல இருந்து கிளைச்ச ஒரு வாழ்க்கை மரம் மாதிரி தொடர்புடையவை அப்படிங்கறத வளர்க்குது.
ம்ஹும்.
இது வெறும் பழங்கதை இல்ல. இன்னைக்கு ஆன்டிபயோட்டிக் எதிர்ப்பு மாதிரி பிரச்சனைகளை புரிஞ்சுக்கவும் பரிணாம அறிவு எவ்வளவு அவசியம்னு புத்தகம் நல்ல அழுத்தமா சொல்லுது.
ஓ, அப்போ இதுக்கு நடைமுறை முக்கியத்துவமும் இருக்கு.
நிச்சயமா. இது வெறும் தத்துவம் இல்ல, நம்ம அன்றாட வாழ்க்கையோட சம்பந்தப்பட்டதுன்னு முதல் அத்தியாயத்திலே தெளிவுபடுத்துறாங்க.
சரி, பரிணாமம் நடக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா அது எப்படி நடக்குது, அதோட செயல்முறைகள், மெக்கானிசம்ஸ் என்ன? அதுதான் அடுத்த விஷயமா?
சரியா கேட்டீங்க. ரெண்டாவது அத்தியாயம் அதுக்கு தான். உயிரினங்கள் ஏன் இப்படி இருக்கு அப்படிங்கிற ஒய் கேள்விக்கு பரிணாமம் எப்படி பதில் சொல்லுதுன்னு பாக்குது. இதுக்கு வந்து மூணு முக்கிய இன்ஜின் இருக்குன்னு புத்தகம் சொல்லுது.
மூணு இன்ஜின்களா?
ஆனா ஒன்னு மாற்றம், மியூட்டேஷன். நம்ம மரபணுக்கள்ல, டிஎன்ஏல அப்பப்போ ஏற்படுற சின்ன சின்ன மாற்றங்கள். இதுதான் புதுசா வேறுபாடுகள் உருவாகிறதுக்கு மூலப்பொருள். இது பெரும்பாலும் தற்செயலானது, ரேண்டமா நடக்கிறது.
தற்செயலான மாற்றங்களா? அப்ப எப்படி உயிரினங்கள் அதோட சூழலுக்கு ஏத்த மாதிரி இவ்ளோ கச்சிதமா அமையுது? அது தற்செயலா கடக்க முடியாது போல இருக்கே.
நல்ல கேள்வி. அங்கதான் ரெண்டாவது இன்ஜின் உள்ள வருது. இயற்கை தேர்வு, நேச்சுரல் செலெக்ஷன்.
டார்வினும் வாலஸும் சொன்ன மிக முக்கியமான யோசனை இது.
சரி.
ஒரு குறிப்பிட்ட சூழல்ல சில உயிரினங்க கிட்ட இருக்கிற பண்புகள் வந்து அது உயிர் பிழைச்சு அதிகமா இனப்பெருக்கம் செய்ய உதவுச்சுன்னா அந்த பண்புகள் அடுத்த தலைமுறைக்கு அதிகமா கடத்தப்படும். இது தற்செயலானது இல்ல, இது சூழலுக்கு ஏத்த மாதிரி ஒரு தேர்வு.
ஓஹோ.
இதனாலதான் உயிரினங்கள் அதோட சூழலுக்கு ஏத்த மாதிரி தகவமைஞ்சு இருக்கு. ஓகே. அப்போ மியூட்டேஷன் மூலப்பொருளை கொடுக்குது, நேச்சுரல் செலெக்ஷன் அது ஒரு சிற்பி மாதிரி செதுக்குது, அப்படிதானே? மூணாவதா ஒண்ணு சொன்னீங்களே.
ஆமா, மூணாவது மரபணு நகர்வு, ஜெனட்டிக் ட்ரிஃப்ட். இது கொஞ்சம் வித்தியாசமானது. இதுவும் ஒரு வகையில தற்செயலானது தான். குறிப்பா சின்ன மக்கள் தொகையில, ஸ்மால் பாப்புலேஷன்ஸ்ல.
சில மரபணுக்கள் அடுத்த தலைமுறைக்கு போறதும் போகாததும் வெறும் வாய்ப்பு, சான்ஸ் காரணமா நடக்கலாம். ஒரு பண்பு நல்லதா கெட்டதாங்கிறத விட சும்மா அதிர்ஷ்டத்தால அது பரவலாம் அல்லது அழியலாம்.
அப்போ இதுக்கு தேர்வு தேவையில்லை.
தேவையில்ல. இது தேர்வு இல்லாமலேயே மாற்றங்கள் எப்படி நடக்கலாம்னு விளக்குது. இந்த மூணும் தான் பரிணாமத்தோட அடிப்படை இயக்கிகள்னு புத்தகம் சொல்லுது.
இது கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு. மாற்றம், தேர்வு, அப்புறம் வெறும் வாய்ப்பு. இந்த மூணும் சேர்ந்து தான் இவ்ளோ பெரிய மாற்றங்களை உருவாக்குதா?
சரி, இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்றதுக்கு ஆதாரம் வேணுமே. என்ன ஆதாரங்களை முன்வைக்குது புத்தகம்?
அதுக்கு தான் அடுத்த ரெண்டு அத்தியாயங்கள், சாப்டர் 3 and 4 முழுசா ஒதுக்கப்பட்டிருக்கு. ரொம்ப முக்கியமானது. முதல்ல உயிரினங்களுக்கு இடையிலான ஒற்றுமைகளை பார்க்க சொல்லுது புத்தகம். இது ரொம்ப வலிமையான ஆதாரம்.
ஒற்றுமைகளா?
ஆமா. உதாரணமா உடற்கூறியல் ஒற்றுமைகள், ஹோமாலஜி. யோசிச்சு பாருங்க, வவ்வாலோட இறக்கை, திமிங்கலத்தோட துடுப்பு, நம்மளோட கை, இது எல்லாமே பறக்க, நீந்த, பிடிக்கன்னு வெவ்வேறு வேலை செஞ்சாலும் அதுக்குள்ள இருக்கிற எலும்புகளோட அடிப்படை அமைப்பு, அந்த ப்ளூ பிரிண்ட் இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
அது ஒன்னாவே இருக்கு. இது என்ன சொல்லுது?
இது ஒரு பொதுவான மூதாதையர்கிட்ட இருந்து அந்த அடிப்படை அமைப்பை வச்சுக்கிட்டு தேவைக்கு ஏத்த மாதிரி காலப்போக்குல மாத்திக்கிட்டாங்கன்னு சொல்லுது இல்லையா? இதுதான் பரிணாமத்தோட ஒரு மாதிரி தகர வேலை மாதிரி, புதுசா எதையும் உருவாக்காம இருக்கிறத வச்சே மாத்துறது.
அதேதான், சரியா சொன்னீங்க. இது உயிரினங்கள் தனித்தனியா படைக்கப்பட்டதுங்கிற யோசனைக்கு ஒரு பெரிய சவாலா இருந்துச்சு. இது மட்டும் இல்ல.
சொல்லுங்க.
கரு வளர்ச்சி ஒற்றுமைகள், எம்பிரியாலஜி. ஆரம்ப கட்டத்துல பாத்தீங்கன்னா மீன், பறவை, மனிதன்னு பல உயிரினங்களோட கருக்கள் ரொம்ப ஒரே மாதிரி இருக்கு.
அப்படியா?
ஆமா. நம்ம கருவுல கூட ஆரம்பத்துல செவுள் பிளவுகள் மாதிரி ஒரு அமைப்பு தோன்றி மறையுது. அப்புறம் எச்ச உறுப்புகள், வெஸ்டிஜியல் ஆர்கன்ஸ், நமக்கு இருக்கிற குடல்வால் மாதிரி.
ஆமா, அதுக்கு இப்ப பெருசா உபயோகம் இல்லைன்னு சொல்றாங்க.
ஆமா, மூதாதையருக்கு பயன்பட்டு இப்போ பயனற்று போன உறுப்புகள். இதெல்லாம் பரிணாமத்தோட மிச்ச சொச்சங்கள் மாதிரி.
இது உடம்புல மட்டும்தானா, இல்ல இன்னும் ஆழமா போனா எப்படி? செல் அளவுல ஏதாவது ஒற்றுமை இருக்கா?
அங்கதான் விஷயம் இன்னும் ஆச்சரியமா இருக்கு. செல்லியல் மற்றும் உயிர்வேதியியல் ஒற்றுமைகள், செல்லுலார் அண்ட் பயோகெமிக்கல் சிமிலாரிட்டிஸ், பாக்டீரியாவுல இருந்து யானை வரைக்கும்.
செல்களோட அடிப்படை அமைப்பு, சக்தி உற்பத்தி பண்ற மைட்டோகாண்ட்ரியா, டிஎன்ஏவோட அமைப்பு, புரதம் உருவாகுற முறை, ஏன் அந்த மரபணு குறியீடு ஜெனட்டிக் கோட் கூட கிட்டத்தட்ட எல்லா உயிரினங்களுக்கும் ஒன்னாவே இருக்கு.
வாவ், இது எவ்ளோ பெரிய ஒற்றுமை!
ஆமா, நாம எல்லாருமே ஒரே மூலத்திலிருந்து வந்தவங்கன்னு இது ரொம்ப அழுத்தமா சொல்லுது. இப்போ டிஎன்ஏ வரிசை முறைகளை ஒப்பிட்டு பார்க்கறது மூலமா எந்த உயிரினம் எதுக்கு எவ்வளவு நெருக்கம்னு ரொம்ப துல்லியமா சொல்ல முடியுது.
அப்போ ஒற்றுமைகள் ஒரு முக்கியமான ஆதாரம். சரி, காலப்போக்குல மாற்றம் நடந்துச்சுன்னு சொல்றோமே, அதுக்கு கால இயந்திரம் மாதிரி ஏதாவது ஆதாரம் இருக்கா? புதைப்படிவங்கள் பத்தி புத்தகம் என்ன சொல்லுது?
அடுத்த முக்கிய ஆதாரம் அதுதான். முதல்ல பூமி பல நூறு கோடி வருஷம் பழமையானதுன்னு புவியியல் கண்டுபிடிச்சது ஒரு பெரிய திருப்புமுனை.
ஆமா, அது இல்லாம பரிணாமத்தை யோசிக்கவே முடியாது.
நிச்சயமா. யூனிஃபார்மத்தேரியனிசம், ஸ்ட்ராட்டிகிராஃபி, ரேடியோமெட்ரிக் டேட்டிங் மாதிரியான விஷயங்கள் பூமியோட வயசையும் உயிரினங்கள் தோன்றின காலத்தையும் புரிஞ்சிக்க ரொம்ப உதவுச்சு.
அந்த நீண்ட கால அளவுல புதைப்படிவங்கள் என்ன கதைய சொல்லுது நமக்கு?
புதைப்படிவ பதிவு ஒரு தொடர்கதையை சொல்லுது. முக்கியமா இடைப்பட்ட வடிவங்கள் கிடைச்சிருக்கு.
இடைப்பட்ட வடிவங்களா?
ஆமா, உதாரணமா ஆர்கியோப்டெரிக்ஸ்னு ஒரு புதைப்படிவம். அதுக்கு பல்லும் நகமும் ஊர்வன மாதிரி இருந்தாலும் இறகுகள் பறவை மாதிரி இருந்துச்சு.
ஓ, பறவைக்கும் ஊர்வனத்துக்கும் நடுவுல.
அதே மாதிரி நிலத்துல வாழ்ந்த பாலூட்டிகளுக்கும் இன்றைய திமிங்கலங்களுக்கும் இடைப்பட்ட வடிவங்கள் கிடைச்சிருக்கு. நம்ம மனித மூதாதையர்களோட படிமங்கள் ஆஸ்ட்ராலோபிதெக்கஸ்ல இருந்து ஹோமோசேப்பியன்ஸ் வர ஒரு தொடர்ச்சியான மாற்றத்தை காட்டுது.
அப்போ அடுக்கடுக்கா ஆதாரம் கிடைச்சிருக்கு போல. வேற என்ன புதைப்படிவங்கள் சொல்லுது?
அதோட காலவரிசை ரொம்ப முக்கியம். அதாவது பழமையான பாறை அடுக்குகள்ல எளிய உயிரினங்கள் பாக்டீரியா மாதிரி கிடைக்குது.
சரி.
அதுக்கு மேல உள்ள கொஞ்சம் புதிய பாறைகள்ல தான் சிக்கலான உயிரினங்கள், மீன்கள், நிலவாழ் உயிரினங்கள், ஊர்வன, பாலூட்டிகள்னு வரிசையா தோன்றுது. இது பரிணாமம் கணிச்ச வரிசையோட ரொம்ப கச்சிதமா பொருந்தது. அது மட்டும் இல்ல, வரலாற்றுல நடந்த பெரிய பேரழிவுகளையும் அதுக்கப்புறம் மீதமிருந்த உயிரினங்கள் எப்படி புதுசா பல்கி பெருகுச்சுன்னும் புதைப்படிவங்கள் நமக்கு காட்டுது. டைனோசர் அழிஞ்சதுக்கு அப்புறம் பாலூட்டிகள் வேகமா பரவுனது இதுக்கு ஒரு நல்ல உதாரணம்.
ஓகே, அப்போ காலத்தோட சாட்சியம் இது. இடத்தோட சாட்சியம் பத்தி என்ன? அதாவது உயிரினங்கள் எங்கெங்க வாழுதுங்கிறது, பயோஜியோகிராஃபி எப்படி பரிணாமத்துக்கு ஆதாரமா இருக்கு?
அருமையான கேள்வி. அதிலும் குறிப்பா பெருங்கடல் தீவுகள். உதாரணத்துக்கு டார்வின் போன காலபகோஸ் தீவுகள்.
ஆமா, அங்க போனதுக்கு அப்புறம் தான் அவருக்கு யோசனையே வந்துச்சுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, அங்க இருக்கிற ஃபின்ச் பறவைகள் மாதிரி உயிரினங்கள் பக்கத்துல இருக்கிற தென் அமெரிக்க கண்டத்துல உள்ள உயிரினங்களை ஒத்திருக்கு. ஆனா அதே சமயம் அவ தனித்துவமான சிற்றினங்களா இருக்கு.
ஏன்?
ஏன்?
ஏன்னா கண்டத்திலிருந்து போன அதோட மூதாதையர்கள் அந்த தீவுகளுக்கு போய் அங்க இருக்கிற தனித்தனி சூழலுக்கு ஏத்த மாதிரி பரிணமிச்சு புது சிற்றினங்களா உருவாகியிருக்காங்க. இது பரிணாமம் எப்படி வேலை செய்யுதுன்னு காட்டுற ஒரு நேரடி உதாரணம் மாதிரி.
சரி, ஆதாரங்கள் ரொம்ப வலுவா இருக்குன்னு தெரியுது. இப்போ மறுபடியும் அந்த தகவமைப்புக்கே வருவோம். இயற்கை தேர்வு தான் இதுக்கு காரணம்னு சொன்னீங்க. அது எப்படி இவ்ளோ கச்சிதமா வேலை செய்யுது? கண் மாதிரி ஒரு சிக்கலான உறுப்பு எப்படி கொஞ்சம் கொஞ்சமா உருவாக முடியும்? இது ஒரு பொதுவான கேள்வி இல்லையா?
ஆமா, இது ஒரு முக்கியமான கேள்வி. புத்தகம் இதுக்கு பல கோணங்கள்ல பதில் சொல்லுது. முதல்ல செயற்கை தேர்வு, ஆர்டிஃபிஷியல் செலெக்ஷன். நம்மள எடுத்துக்கலாம். நாம நாய்களையோ மாடுகளையோ பயிர்களையோ நமக்கு தேவையான மாதிரி தேர்ந்தெடுத்து இனப்பெருக்கம் செஞ்சு எவ்வளோ மாத்திருக்கோம் பாருங்க. காட்டு நாய்க்கும் இப்போ இருக்கிற நூத்துக்கணக்கான நாய் வகைகளுக்கும் எவ்வளோ வித்தியாசம்.
ஆமா, நிறைய வித்தியாசம்.
இது மனுஷனே பண்ணும்போது இவ்ளோ மாற்றம்னா, இயற்கையில தேர்வு லட்சக்கணக்கான வருஷம் நடந்தா எவ்வளோ சக்தி வாய்ந்ததா இருக்கும்னு இது காட்டுது.
சரி, புரியுது. இயற்கையில இது எப்படி நடக்குது?
இயற்கை தேர்வு வேலை செய்ய ரெண்டு விஷயம் தேவை. ஒன்னு, உயிரினங்களுக்குள்ள பரம்பரை ரீதியா கடத்தப்படுற வேறுபாடுகள் இருக்கணும். அதாவது அப்பா அம்மா கிட்ட இருந்து பிள்ளைகளுக்கு போற மாதிரி வேறுபாடுகள்.
சரி.
ரெண்டாவது, அந்த வேறுபாடுகள்ல செய்ய அந்த சூழல்ல உயிர் புழைச்சு இனப்பெருக்கம் செய்யற திறனை புத்தகம் இத ஃபிட்னஸ்னு சொல்லுது.
ஃபிட்னஸா? உடற்பயிற்சி மாதிரி இல்லையே.
இல்ல இல்ல, இது உடல் பலம் பத்துனது இல்ல. ஒரு உயிரினம் அதோட சூழல்ல எவ்வளவு வெற்றிகரமா இனப்பெருக்கம் செய்து அடுத்த தலைமுறைக்கு தன்னோட மரபணுக்களை கடத்துதுங்கிறத குறிக்கிற சொல்.
ஓ, இனப்பெருக்க வெற்றி.
ஆமா, அப்படிப்பட்ட பண்புகள் அதிகமா அடுத்த தலைமுறைக்கு போகும். இதுதான் இயற்கை தேர்வு.
இதுக்கு நேரடி உதாரணங்கள் இருக்கா? நம்ம பார்க்க முடியுமா?
நிறைய இருக்கு. ரொம்ப தெளிவான உதாரணம் பாக்டீரியாக்கள் ஆன்டிபயாட்டிக்கு எதிரா எதிர்ப்பு சக்தி பெறுவது.
ஆமா, இது பெரிய பிரச்சனை இப்போ.
அதே மாதிரி பூச்சிகள் பூச்சிக்கொல்லி மருந்துகளுக்கு எதிர்ப்பு சக்தி பெறுவது, கலாபகோஸ் ஃபிஞ்ச்களோட அலகு அளவு வறட்சிக்கு ஏத்த மாதிரி மாறுறது, மலேரியா பரவலா இருக்கிற பகுதிகளில் சிக்கிள் செல் அனீமியா மரபணு அதிகமா காணப்படுறது, ஏன்னா அது மலேரியாவுக்கு ஓரளவு பாதுகாப்பு கொடுக்குது. இதெல்லாமே இயற்கை தேர்வை நேரடியா பார்க்கிற மாதிரி.
அப்போ தேர்வு எப்பவும் மாற்றத்தை நோக்கிதான் இருக்குமா?
அப்படி இல்ல. சூழல் மாறாம இருந்தா நிலையான தேர்வு, ஸ்டேபிளைசிங் செலெக்ஷன் நடக்கலாம். அதாவது ரொம்ப தீவிரமான பண்புகளை அகற்றி சராசரியான அந்த சூழலுக்கு நல்ல பொருந்துற பண்புகளை நிலைநிறுத்தும்.
ஆனா சில சமயம் உயிர் பிழைக்கிறதுக்கு உதவியா இல்லாத மாதிரி தெரியிற பண்புகளும் இருக்கே. உதாரணத்துக்கு ஆண் மயிலோட அந்த பெரிய தோகை மாதிரி. அது எப்படி உருவாகுது? அது ஆபத்து தானே?
நல்ல பாயிண்ட். அதுக்கு பேரு பாலியல் தேர்வு, செக்ஷுவல் செலெக்ஷன். இதுவும் இயற்கை தேர்வின் ஒரு வகைதான். ஆனா இது உயிர் பிழைக்கிறதை விட இனச்சேர்க்கையில வெற்றி பெறதுக்கான போட்டி சம்பந்தப்பட்டது.
ஓ, ஓ, ஜோடியை தேர்ந்தெடுக்கிறது இல்லையா?
ஆமா, மயிலோட தோகை பெண் மயில்களை கவர்றதுக்காக உருவாகி இருக்கலாம். இது சில சமயம் உயிர் பிழைக்கிறதுக்கு கொஞ்சம் பாதகமா கூட இருக்கலாம். ஆனா இனப்பெருக்க வெற்றியை அதிகப்படுத்துறதால இது தேர்ந்தெடுக்கப்படுது.
அப்போ தகவமைப்புங்கிறது எப்பவும் சரியா கச்சிதமா இருக்காது.
நிச்சயமா இருக்காது. பரிணாமம் ஒரு இன்ஜினியர் மாதிரி புதுசா டிசைன் பண்றதில்ல. அது ஒரு தகர வேலைக்கார மாதிரி இருக்கிறத வச்சு தான் வேலை செய்யுது. அதனால சில வரலாற்று தடைகள், ஹிஸ்டாரிக்கல் கன்ஸ்ட்ரெயின்ட்ஸ் இருக்கும். சில சமரசங்கள், ட்ரேட் ஆஃப்ஸும் இருக்கும். எல்லாம் பர்ஃபெக்டா இருக்காது.
புரியுது. சரி, பரிணாமம் நடக்குது, தகவமைப்புகள் உருவாகுது. ஆனா எப்படி இத்தனை வகை வகையான தனித்தனி சிற்றினங்கள் உருவாச்சு? ஒரு வகை உயிரினம் எப்படி பல வகையா பிரியுது? இத பத்தி புத்தகம் என்ன சொல்லுது?
சாப்டர் 6. இதுதான் சிற்றினமாதல், ஸ்பீசியேஷன். இது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. இதோட அடிப்படை இனப்பெருக்க தனிமைப்படுத்தல், ரீப்ரொடக்டிவ் ஐசோலேஷன்.
இனப்பெருக்க தனிமைப்படுத்தலா? அப்படின்னா?
அதாவது ஒரு குழுவைச் சேர்ந்த உயிரினங்கள் இன்னொரு குழுவோட சேர்ந்து இனப்பெருக்கம் செஞ்சு வளமான சந்ததியை உருவாக்க முடியாத நிலை எப்படி ஏற்படுதுங்கிறது தான் கேள்வி. இதுக்கு ஒரு முக்கிய வழி புவியியல் தனிமைப்படுத்தல், ஜியோகிராபிக்கல் ஐசோலேஷன்.
ஓ, இடம் பிரிஞ்சு போறது.
ஆமா, ஒரு இனத்தோட ஒரு பகுதி ஒரு மலை, கடல், ஆறு எதனாலேயாவது மத்த பகுதியிலிருந்து பிரிஞ்சு போயிட்டா அந்த ரெண்டு குழுக்களும் தனித்தனியா பரிணாமிக்க ஆரம்பிக்கும்.
அப்படி பிரிஞ்சா மட்டும் போதுமா? அதுவே புது சிற்றினத்தை உருவாக்கிடுமா?
இல்ல, பிரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ரெண்டு குழுக்கள்லையும் mutation, natural selection, genetic drift மூலமா மரபணு மாற்றங்கள் சேரும். அவங்க இருக்கிற சூழலும் வேற வேறையா இருந்தா வெவ்வேறு தகவமைப்புகள் உருவாகும். காலப்போக்குல இந்த மரபணு மாற்றங்கள் அதிகமாகி அவங்களுக்குள்ள இனப்பெருக்கம் செய்ய முடியாத அளவுக்கு இனப்பெருக்க தடைகள், ரீப்ரொடக்டிவ் பேரியர்ஸ் உருவாகலாம்.
தடைகளா? எமாதிரி?
அது அவங்க உடலமைப்புல இருக்கலாம், இல்ல நடத்தையில இருக்கலாம், இல்ல அவங்களோட கலப்பின குட்டிகள், ஹைபிரிட் சரியா வளராம போகலாம், இல்ல மலடா இருக்கலாம். இப்படி பல வகை தடைகள் உருவாகலாம். இப்படிதான் புது சிற்றினங்கள் உருவாகுது.
இந்த சிற்றினமாதல் வேகமா நடக்குமா இல்ல ரொம்ப மெதுவா நடக்குமா?
அது ரொம்ப மாறுபடும். சில சமயம் ஆப்பிரிக்காவுல விக்டோரியா ஏரியில இருந்து சிச்சிலிட் மீன்கள் மாதிரி ரொம்ப வேகமா நூற்றுக்கணக்கான சிற்றினங்கள் உருவாகி இருக்குன்னு சொல்றாங்க.
அப்படியா?
ஆனா சில பூச்சிகள் கோடிக்கணக்கான வருஷமா பெரிய மாற்றமே இல்லாம அப்படியே இருக்கு. இது சூழல், அந்த உயிரினத்தோட மரபணு காரணிகள்னு பல விஷயங்களை பொறுத்தது. இப்போ டிஎன்ஏ வேறுபாடுகளை வச்சு மாலிகுலர் கிளாக் மாதிரி முறைகள்ல ரெண்டு சிற்றினங்கள் எப்ப பிரிஞ்சிருக்கலாம்னு கூட ஓரளவு கணிக்க முடியுது.
இவ்ளோ தூரம் வந்தாச்சு, எல்லாமே ஓரளவுக்கு தெளிவா இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா சில சமயம் பரிணாமத்தை ஏத்துக்கிறதுல சில கடினமான கேள்விகள் வருமே. உதாரணத்துக்கு, கண் மாதிரி ஒரு சிக்கலான உறுப்பு எப்படி படிப்படியா உருவாகியிருக்கும்?
ஆமா.
அப்புறம் நாம ஏன் வயசானவங்களாவறோம்? அது தவிர்க்க முடியாததா? இல்ல எறும்பு, தேனி மாதிரி பூச்சிகள்ல ஏன் சிலது மலடா இருந்து மத்தவங்களுக்காக உழைக்குது? அது எப்படி பரிணாமத்துல சாத்தியம்? இந்த புத்தகம் இந்த கேள்விகளை தொடுதா?
சாப்டர் 7. நிச்சயமா.
ஏழாவது அத்தியாயம் இந்த மாதிரி கடினமான சிக்கல்களை ரொம்ப நேர்மையா அணுகுது. உதாரணமா நீங்க கேட்ட சிக்கலான உறுப்புகளோட பரிணாமம். கண்ணு எடுத்த உடனே இப்ப இருக்கிற மாதிரி உருவாகல.
அப்போ எப்படி?
ரொம்ப எளிமையான ஒளி உணர்ற செல்கள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு சின்ன படியும் அந்த உயிரினத்துக்கு ஒரு சின்ன நன்மையை தர்ற மாதிரி மாறி மாறி தான் இன்னைக்கு இருக்கிற சிக்கலான கண் உருவாகி இருக்கு. இதுக்கு இடைப்பட்ட வடிவங்கள் மத்த உயிரினங்கள்லயும் புதைப்படிவங்கள்லயும் கூட காணப்படுது.
ஓஹோ, படிப்படியா நடந்தது. சரி, வயசாவது, ஏஜிங் எப்படி? அது பரிணாமத்தோட விளைவா?
அது ஒரு சுவாரஸ்யமான கோணம். புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, இயற்கை தேர்வு பெரும்பாலும் இளமையில இனப்பெருக்கம் செய்யற திறனை அதிகப்படுத்துறதுல தான் கவனம் செலுத்தும். அதனால வயசான காலத்துல ஏற்படுற பாதிப்புகளை சரி செய்யற மரபணுக்களுக்கு தேர்வு அழுத்தம் குறைவா இருக்கலாம். ஒருவேளை அதனால கூட வயசான காலத்துல பிரச்சனைகள் வருதுன்னு ஒரு பார்வை இருக்கு. இதுன்னா ஆய்வில் இருக்கிற ஒரு விஷயம்.
சரி, அப்புறம் அந்த எறும்பு தேனீக்கள்ல மலட்டு தொழிலாளர்கள் எப்படி? அவங்க இனப்பெருக்கம் செய்யாம ராணிக்காக உழைக்கிறது அவங்க மரபணுவுக்கு எதிரானது இல்லையா? தன்னலம் இல்லாம இருக்கே.
இங்கதான் உறவு முறை தேர்வுங்கிற ஒரு யோசனை வருது. அதாவது அந்த தொழிலாளர்கள் ராணியோட ரொம்ப நெருங்கின உறவினர்கள், சகோதரிகள் மாதிரி.
ஆமா.
அதனால ராணி அதிக குஞ்சுகளை பெருக்கிறதுக்கு அவங்க உதவி செஞ்சா அது மூலமா தங்களுடைய மரபணுக்களோட நிறைய நகல்கள் அடுத்த தலைமுறைக்கு போறத மறைமுகமா உறுதி செய்றாங்க. இது ஒரு வகையான கூட்டுறவு மாதிரி, ஆனா அதுவும் மரபணு அடிப்படையில விளக்கப்படுது.
ஓஹோ, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, இன்னும் பெரிய கேள்விகள். உயிரோட தோற்றம், அப்புறம் மனித உணர்வு, இதையெல்லாம் பரிணாமம் விளக்குமா?
இந்த புத்தகம் இந்த ரெண்டு விஷயங்களும் ரொம்ப தனித்துவமான ஒரு தடவை நடந்த வரலாற்று நிகழ்வுகளா இருக்கலாம். அதனால அதை அறிவியல் ரீதியா விளக்குறது ரொம்ப சவாலானதுன்னு நேர்மையா ஒப்புக்குது.
சரி.
இதுல என்னென்ன ஆராய்ச்சிகள் நடக்குது, என்னென்ன கோட்பாடுகள் இருக்குன்னு சுருக்கமா சொல்லுதே தவிர இதுக்கு முழுமையான பதில் இன்னும் நம்ம கிட்ட இல்லைன்னு தெளிவா சொல்லுது. இது அறிவியல் எப்பவும் வளர்ந்துகிட்டே இருக்கு, எல்லாத்துக்கும் உடனே பதில் கிடைக்காதுன்னு காட்டுது.
ஆமா, அது ஒரு நேர்மையான அணுகுமுறை. அப்போ இந்த புத்தகத்தோட முடிவுரை என்ன சொல்ல வருது? ஒட்டுமொத்தமா என்ன டேக்கவே?
டார்வின் காலத்திலிருந்து இப்போ வரைக்கும், அதாவது ஒரு 150 வருஷத்துல பரிணாமத்தை பத்தின நம்ம புரிதல் எவ்வளோ வளர்ந்திருக்குன்னு தொகுத்து சொல்லுது. மரபியல், மூலக்கூறு உயிரியல் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் டார்வினோட அடிப்படை கருத்துக்கள் இன்னும் எவ்வளோ வலுப்பெற்றிருக்குன்னு காட்டுது.
சரி.
அதே சமயம் பரிணாமத்துல முன்னேற்றம், ப்ராக்ரஸ்னு ஒரு குறிப்பிட்ட இலக்கு கிடையாதுன்னு சொல்லுது. பாக்டீரியா மாதிரி எளிமையான உயிரினங்களும் கோடிக்கணக்கான வருஷமா ரொம்ப வெற்றிகரமா வாழ்ந்துட்டு தான் இருக்கு. சிக்கலானது தான் சிறந்ததுன்னு அர்த்தம் இல்ல.
அப்புறம் இயற்கை தேர்வுக்கு உணர்ச்சிகளோ இரக்கமோ கிடையாது. பிட்டிலஸ் நேச்சர். அது சூழலுக்கு எது சாதகமோ அதை மட்டும்தான் செய்யுதுங்கிற யதார்த்தத்தையும் சொல்லுது.
கடைசியா, இது எல்லாம் புரிஞ்சுக்கிறதால நமக்கு என்ன பயன்? ஏன் நாம பரிணாமத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்?
ரொம்ப நல்ல கேள்வி. பரிணாமத்தை புரிஞ்சுக்கிறது இயற்கையில நம்ம இடம் என்ன, நாம மத்த உயிரினங்களோட எப்படி பிணைஞ்சிருக்கும்னு உணர வைக்கும். பூமியோட இந்த அற்புதமான பல்லுயிர் பெருக்கத்தை, பயோடைவர்சிட்டியை ஏன் பாதுகாக்கணுங்கிறதோட முக்கியத்துவத்தையும் இது நமக்கு புரிய வைக்கும்னு சொல்லி புத்தகம் முடியுது.
அருமை. பிரையன் மற்றும் டெபோரா சார்ல்ஸ்வர்த்தின் Evolution a very short introduction புத்தகத்தோட இந்த விரிவான அலசல் உங்களுக்கு பரிணாமத்தை பத்தின ஒரு தெளிவான சித்திரத்தை கொடுத்திருக்கோன்னு நம்புறோம். அடிப்படைகள், ஆதாரங்கள், அது எப்படி வேலை செய்யுது, சில கடினமான கேள்விகள்னு எல்லாத்தையும் ரொம்ப சுருக்கமா ஆனா ஆழமா இந்த புத்தகம் தொடுது.
ஆமா, பரிணாமங்கிறது வெறும் யூகமோ இல்ல ஒரு தத்துவமோ இல்ல. அது உயிரியல் அறிவியலோட அஸ்திவாரம். எண்ணற்ற சான்றுகளால பல கோணங்கள்ல திரும்ப திரும்ப நிரூபிக்கப்பட்ட ஒரு அறிவியல் உண்மை. உயிரினங்களோட ஒற்றுமைகள், புதைப்படிவங்கள், டிஎன்ஏ சான்றுகள்னு இந்த புத்தகம் அதோட வலிமையை ரொம்ப நல்லா விளக்குது.
நீங்க யோசிச்சு பாக்குறதுக்கு இது இந்த புத்தகத்திலிருந்து ஒரு விஷயம். இயற்கை தேர்வுங்கிறது எதிர்காலத்தை பத்திலாம் யோசிச்சு செயல்படுறதில்ல. அது அப்போதைய சூழலுக்கு எது சரியோ அத மட்டும்தான், அந்த நேரத்துல மட்டும்தான் பாக்குதுன்னு புத்தகம் சொல்லுது.
ஆமா.
இது நம்மளோட எதிர்காலத்தை பத்தி என்ன சொல்லுது? காலநிலை மாற்றம், காடுகள் அழிக்கிறது, பொல்யூஷன் மாதிரி நம்மளோட செயல்கள் இயற்கை தேர்வின் போக்க இப்போ எப்படி மாத்தலாம்? அதோட விளைவுகள் எப்படி இருக்கும்? இத பத்தி சிந்திச்சு பாருங்க. அடுத்த ஆழமான ஆய்வில் சந்திப்போம். நன்றி.